எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்னு சொன்ன அந்த விஷயத்துல மாத்திரம் சூட்சுமம் இல்லை. அவர் எப்படிப்பட்ட நாட்டை, எப்படிப்பட்ட இளைஞர்களை, எப்படிப்பட்ட சமுதாயத்தை விரும்பினாருங்கிறது அதே பாட்டுல வேற ஒரு இடத்துல வரும். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். சந்திர மண்டலத்தை பார்ப்போம், சந்திர மண்டலத்துக்கு போவோங்கிறது ஒரு பக்கம். ஆனா சந்தி தெருப்பெருக்குவத சாத்திரம்னு சொல்ற தைரியம் எத்தனை பேருக்கு வரும்? வெல் லெட்டர்ட், வெல் வர்ஸ்ட் என்று இருக்கக்கூடியவர்கள்ட்ட கூட தெருவை கூட்டி பெருக்க வேண்டும் அப்படின்னா அதுல என்ன பெரிய, அதுல என்ன எஸ்ஓபியா போட முடியும் என்று கேட்பார்கள். ஆனால் அதை சாத்திரம், அதை சாத்திரம்னு சொன்னதுனால அது ரிடண்டன்ட் இல்லை, அவர் தெரிஞ்சுதான் சொன்னார். எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் மனம் பொருந்தி செய்யும் போது அது சாத்திரமாகும். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் ஒன்னா பார்க்கக்கூடிய ஒரு மனம், மேலே பறக்கிற அதே நேரத்தில் கிரவுண்டட் டு the earth என்கிற அந்த தன்மை, அதுதான் bharathi. வானத்தில் பறக்கலாம் ஒரு பக்கத்தில், விட்டு விடுதலையாகி நிற்பேன் அந்த சின்ன சிட்டுக்குருவியை போலேன்னு பறந்தவர் தான். ஆனால் அதே சமயத்தில் நடைமுறை வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், அந்த நடைமுறை வாழ்க்கையில் எதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதையும் தெளிவாக சிந்தித்தவர். ஏராளமான விஷயங்களை அவர் தொட்டு காட்டுகிறார். இந்த தேசத்திற்கு விடுதலை கிடைக்க வேண்டும். அவரை பொறுத்த வரைக்கும் தேசம்ங்கிறதும் தெய்வம்ங்கிறதும் வேறு வேறு இல்லை. இந்த தேசம்தான் அவருக்கு தெய்வம். ஒரு பாட்டு, ரொம்ப அழகான பாட்டு, பாரத தேவியை பற்றி பாடுகிறார். தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தனள் என்று உணர முடியாதவள் எங்கள் தாய்.
பாரத தேவிக்கு என்ன வயசுன்னு கேட்டா தெரியாது, ரொம்ப வருஷமாச்சு. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்கள். கிட்டத்தட்ட தீர்க்கதரிசிகள் அப்படிங்கிற கேட்டகரி. ஏன்னா முன்னால நடந்ததும் தெரியும், பின்னால நடந்ததும் தெரியும். முற்றும் உணர்ந்தவர்கள், முக்காலமும் உணர்ந்த முனிவர்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோமே. They know the past, they know the present and they also know the future. அதுதான் முக்காலமும் உணர்ந்த முனிவர்கள். முக்காலமும் உணர்ந்த அந்த முனிவர்கள் அத்தகையவர்கள். அதுதான் சூழ்கலை வாணர்கள். தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு. பதினஞ்சு மில்லியன் வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்தது, இருபது மில்லியன் வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்தது, எப்போ இந்த பூமி உருண்டை தோன்றியது, எப்போ ஒரு சின்ன காஸ்மிக் எக்கிலேருந்து யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னெல்லாம் ஆஸ்ட்ரோனாமிக்கல் ஆஸ்ட்ரோலாஜிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிந்தவர்கள். அவ்வளவு தெரிந்தவர்களுக்கு கூட எங்க அம்மாவோட வயசு என்னன்னு தெரியாது. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தனள் என்று உணர முடியாதவள் எங்கள் தாய். இப்படி சொல்லிட்டாரா இல்லையா? பாரத தேவி மேல அவருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு, அதனால பாடினார். அதே பாட்டுல கடைசி ஸ்டான்சா, இந்த பாரத தேவி யாரு, இந்த பாரத தேவியை யாருன்னு டிஃபைன் பண்ணலாம். ஜியோகிராபிக்கல் பவுண்டரிஸ் அப்படின்னு மட்டும் இல்லை, ஒரு ஜியோகிராபிக்கல் என்டிட்டி. இது ஜம்பு துவீபம், இது நாவலந்தீவு அப்படின்னு அந்த ஜியோகிராபிக்கல் என்டிட்டியா மட்டும் பார்க்காம அந்த பாட்டிலேயே சொல்றார், எங்க அம்மா பாரத தேவி எங்க அம்மா, இந்த அம்மாவோட அப்பா யார் தெரியுமான்னார். வேடிக்கை பாருங்கள், இவ என்னைக்கு பிறந்தான்னு தெரியாது, ஆனா இவளோட அப்பா யாருன்னு எங்களுக்கு தெரியும். இவள் யாருடைய மகள் என்று தெரியும். இவள் யாருடைய மகள்தான்? வெண்மை வளர் ஹிமயாச்சலன் பெற்ற விரன் மகளாம் எங்கள் தாய். வெண்மை வளர் ஹிமயாச்சலன் பெற்ற விரன் மகள். யாரு பெற்ற மகள்? அந்த வெள்ளை வெளேர்னு ஒரு பனி மலை இருக்கே, அந்த வெள்ளை பனி மலையின் மகள். எங்க கொண்டு வந்து பாரத தேவியை நிறுத்துகிறார்னு புரிகிறதா? ஹிமவான் மகள் யாரு?
பர்வதராஜனுடைய மகள்தானே பார்வதி. எங்க கொண்டு வந்து சேர்க்கிறார்? வெண்மை வளர் ஹிமயாச்சலன் பெற்ற விரன் மகளாம் எங்கள் தாய். அப்ப என் தெய்வமும் தேசமும் வேற வேற இல்ல, பராசக்தி பராசக்தின்னு வாய்க்கு வாய் சொல்லுவாரே, அந்த பராசக்தி தான் இந்த பாரத தேவி. இதோட நிறுத்தல, இதுக்கு அப்புறம் இன்னொன்னு சொன்னார். அங்கதான் அவருடைய விஷனரி திங்கிங் வருகிறது. இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் ஒரே ஒரு வரியில சொல்லிட்டார். வெண்மை வளர் ஹிமயாச்சலன் பெற்ற விரன் மகளாம் எங்கள் தாய், அவன் திண்மை மாறினும் இவள் திறம் மாறாள் நித்தம் சீருருவாள் எங்கள் தாய். இந்த ஹிமயமலைன்னு ஒண்ணு இருக்கே, அது காணாம போனா கூட போகட்டும், அவன் திண்மை மாறினும், இன்னைக்கு மலையா இருக்கு, மலையே இல்லாம போனா கூட போகட்டும். எல்லாருக்கும் தெரியும், ஹிமாலயாஸ் தான் the youngest mountain ranges of the world. மற்ற மலைகளெல்லாம் அதை விட வயது முதிர்ந்தவை. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்லுவார்கள். ஜியோலாஜிக்கல் ரீசன்ஸ். இந்த இந்தியன் பிளேட்டு போய் யுரேஷியன் பிளேட்டில் மோதும் போது அது ரெண்டும் சேர்ந்து இமயமலையாக உயர்ந்தது. இன்னமும் கூட இமயமலை டூ சென்டிமீட்டர்ஸ் அ இயர் என்கிற ரேட்ல உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா அந்த இமயமலையே காணாம போனா மலை காணாம போகுமான்னு கேட்கலாம். ஒரு காலத்துல உயரமாக இருந்ததாக கருதப்படுகிற விந்திய மலை காணாமல் போயிற்று. அதுக்கு வேற கதைகள் சொல்றோங்கிறது, புராண கதைகள் சொல்றோம், அகஸ்தியர் வந்தார், அதெல்லாம் வந்து some way the information has to be passed on, transmitted, அவ்வளவுதான். The scientific fact is there was a Vindhya range which slowly came down in size. Tiruvannamalai மிக உயரமான மலையாக ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் குறைந்து விட்டது. திருவண்ணாமலைக்கு பக்கத்துல திருவக்கரைன்னு ஒரு ஊர் உண்டு, சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த திருவக்கரையில நிறைய ஃபாசில்ஸ் கிடைக்கும், இப்பவும் கிடைக்கிறது, நிறைய ஃபாசில்ஸ் கிடைக்கிறது. அப்படின்னா என்ன? அங்க ஏதோ மலைப்பகுதி இருந்து அந்த மலைப்பகுதி அப்படியே கீழே அமுங்கி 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 உள்ள போய் அந்த டெம்பரேச்சர்ல ஃபாசில்ஸ் have been generated. இதெல்லாம் geological changes which can happen. ஆனாலும் சரி, எங்கள் பாரத தேவி இருப்பாள், எங்கள் பாரத தேவியின் திறம் இருக்கும்.
அவன் திண்மை மாறினும் இவள் திறம் மாறாள், நித்தம் சீருருவாள். அதுதான் அவருடைய தீர்க்க தரிசன திங்கிங். இந்த நாடு மேலும் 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 உயர வேண்டும், இந்த நாட்டில் இருப்பவர்கள் மேலும் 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 தங்களுடைய திறமைகளில் வளர வேண்டும்ங்கிறது தான் அவருடைய அடிப்படை திங்கிங்.
இந்த நாள் இனிய நாள். பதினொன்று டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு எட்டயபுரத்தில் உதித்த ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் பிறந்த நாள். இன்று அவரை பற்றி திருமதி சுதா சேஷையன் அவர்களின் மூலம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் பல. இந்த நிகழ்ச்சி மீண்டும் தொடரும். இந்த சேனலை முதல் முறை பார்க்குறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும், குழு சேரவும். இது இலவச சேனல். அனைத்து வீடியோக்களையும் முழுமையாக பார்த்து பகிரவும். யூடியூபில் நீங்கள் பார்க்கும் வீடியோக்கள் பிடித்திருந்தால் யூடியூபிலே லைக் அண்ட் கமெண்ட் செய்யவும். பெல் நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பை ஆன் செய்து கொள்ளவும். தினமும் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்கள் டிவைஸ் மொபைலிலோ லேப்டாப்பிலோ வரும். இந்த சேனல் இணைப்பை உங்களுடைய தொடர்புகள் அனைவருக்கும் பகிரவும். இணைந்திருக்கவும், ஒத்துழைக்கவும். சக சரணாகதி மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் விரைந்து வருகிறது. Stay connected till then. Radhe Krishna.